ஏனண்ணா பாதகம் தானண்ணா, நான் உனது தங்கை அல்லவா,
ஆ
நீ எனது அண்ணனல்லவா?
நீ எனது அண்ணன் அல்லவா?
ஏ
சொல்லடி அண்ணி, சொல்லடி அண்ணி, சொல்லடி சொல்லடி அண்ணி, சொல்லடி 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 அண்ணி.
வாடா வாடா.
தானாடாமல் இருந்தாலும் தசையாடும் என்பார் பொய்தானா?
உண்மைதானா இந்த சேவை? அடி நாசக்காரி, அடி மோசக்காரி.
அவனை வாடா, அவனை கூட்டின்னு வர்றது. ஏய், அவன் வேலைக்கு போயிடுறான் டே. வாடு, ஃபோன் பண்ணா ஆ நான் எனக்கு வேலை
தானாடாமல் இருந்தாலும் தசையாடும் என்பார் பொய்தானா? ஆசையாக நான் பிறந்தேனே,
திருவண்ணாமலை தான் வேலை செய்கிறாரு.
ஆ
பால் வாக்கா போல. ஆ சொன்னாரா?
ஆசையாக நான் பிறந்தேனே, அன்றே என்னை மறந்தாயோ?
நான் தானே கொண்டு போய் சேர்த்தான். டைல் சம்பல்டா அது.
நிலவுக்கு ஒரு நாள் உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு.
ஓய்வு உண்டு. இரவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, மாதத்தில் ஒரு நாள் மறைவதுண்டு.
நிலவுக்கு ஒரு நாள் ஓய்வு உண்டு, அது மாதத்தில் ஒரு முறை மறைவதுண்டு. ஆசையாக நான் பிறந்தேனே,
ஆ
ஆசையாக நான் பிறந்தேனே.
ஆசையாக நான் பிறந்தேனே, அன்றே என்னை மறந்தாயோ?
ஏனன்னா
சொல்லடி அண்ணி, சொல்லடி
என்னங்க போதும் நிறுத்துங்க.
ஆ
குறையிலே ஆட்டம்
அவ அண்ணன்னு சொல்ல மாட்டா, அவளை அடிக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா?
ஆ ஐயோ இல்லடி செல்லம், நான் உனக்கு தான் கஷ்டப்படுவேன், ஒருபோதும் உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன்.
அப்படியாங்க, சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆ இருந்தாலும்
அதான் இருந்தாலும் ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாண்டி செல்லம்.
அவளும் என்ன ஒரு பெண் தானே. அதனால அவகிட்ட என்னோட நாத்தனார் தானே, என்னோட நாத்துக்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் நான் தனி முறையில பேசிட்டு வரேங்க.
அதனால் ஆ ஆ ஆ அப்படியா?
நல்லது கெட்டது நான் சொல்றேங்க.
எப்படிப்பட்ட தங்க குணம் வருமா? எப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா? என்ன வருது?
சரியா
ஏமா
என்ன வழக்கு?
சொல்லிருக்கிற, இப்பதான் சரியா சொல்லிருக்கிற.
ஏண்டி இந்த மாதிரி உனக்கு கிடைக்குமா? கிழிச்சுன்னு வரைய பாருங்க, அவ எப்படி சொல்றா பாத்தியா?
அவ கிடக்குறா பாரு.
சரிங்க, அவகிட்ட நான் பேசிட்டு வரேங்க.
இனிமேல் அவனுக்கு தங்கியே கிடையாது.
இங்க பாருங்க.
என்ன ஆச்சு?
ஏங்க
எங்க போற?
செல்ல நிக்க. ஆ ஆ நான் பஞ்சில் இருக்கிறேன்.
எனக்கு நீங்க பஞ்சல போயிட்டு படுத்து கொண்டிருங்க. உங்களுக்காக ஒன்னை ஒரு நான் வாங்கிட்டு வரேங்க.
ஆ பதினெட்டு நாற்பத்தெட்டு சீக்கிரம் ரெண்டு வாங்கினு வா.
நான் வாங்கிட்டு வரேன்.
சாப்பிட்டாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
ஆமாங்க, புறப்படுறீங்களா?
ஐய் மாமா ஒரே ஒரு முத்தம் முத்தம்.
போயிட்டு வாங்க.
தாத்தா தாத்தா அடி சொல்ல லவ்விட்டு சொல்லும், லவ்விட்டு ஓடி சொல்லும்.
பாய், லவ் you. பாய்ங்க.
என்ன கெதி ஆக போறாளோ?
முத்தழகி, அண்ணன் உன்னை அடிச்சு
சி வாய முட்டி நாயே,
யார் எவரு? ஏன் நாத்தனாரு அப்படிலாம் சொல்ல செய்ய மாட்டேமா. பாவம் சின்ன பொண்ணு, ஒண்ணும் தெரியாம பேசுறா. இதுவே அவளுடைய அம்மா இருந்தா இப்படி தவறா ஒரு வாச வார்த்தை பேசினா அடிப்பாங்களா என்ன? குழந்தைக்கு சொல்லி புரிய வைப்பாங்க. அந்த மாதிரி நான் பேசிட்டு வரேங்க. முத்தழகி, அண்ணா அடிச்சிட்டாரா?
மூத்திர அழகி
வலிக்குதா?
எல்லாம் உன்னாலதான், என் கிட்ட வராது.
ஏன் நான் என்னடி பண்ணேன்? அண்ணின்னு ஒரு வார்த்தை கூட அடிச்சிருப்பாரா? ஏன் அண்ணின்னு சொன்னா குறைஞ்சா போயிட போற.
முடியாது.
சரி அதெல்லாம் போகட்டும், அந்த சேர்ல நீ உட்காரு, நான் போறேன். ம், இது நல்ல பிள்ளைக்கு அழகு. சொன்ன உடனே சொன்ன பேச்சு கேக்குது. என் செல்லம், என் பட்டு.
ஏச்சி போதுரே
என் பல்லா குஞ்சு. டேய்
அப்படியா? என்ன இதெல்லாம் எங்க சுத்துங்க? முத்தழகி, ஆமா, ஒரே ஒரு வார்த்தை ஆசையா இந்த அண்ணிய பார்த்து அண்ணின்னு சொல்லுமா.
பண்ணி.
ஐயோ
பாருடா பாருடா, நான் கிளிப்புள்ளிக்கு சொல்ற மாதிரி சொல்லி புரிய வைக்கிற பண்ணின்னு சொல்றாளே.
சொல்லு. ஆ
போட்டுட்டு
இது ஆ இல்லம்மா, ஆ
ஆ
ஆன்னு சொல்லு.
ஆ சொல்லு.
ஆ சொல்ல மாட்டியா? மத்த இடத்துல போய் சொல்ற ஆன்னு.
உன்ன மாதிரி நான் கிடையாது.
என்னம்மா மேடம் மேல வந்தா ஆ சொல்ல மாட்டா, பின்னாடி போனா ஆன்றாள். எப்படி அதெல்லாம் சொல்ல மாட்டியா? சரி, இறுதியா கேக்குறேன், ஒரே ஒரு வார்த்தை அண்ணு சொல்ல முடியுமா? முடியாதா?
முடியாது.
முடியாது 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 முடியாது.
முடியாதா? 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 இதுவரையிலும் போகட்டுமா? அடக்கடி வாயத்துமா? இதுவரையிலும் போகட்டுமா? இதுவரையிலும் போகட்டுமா? அடக்கடி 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 வாயத்துமா? இதுவரையிலும் போகட்டுமா? இவ உத்தா பத்தினி, இவ உத்தா பத்தினி, இவ உத்தா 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 பத்தினி. இவ உத்தா பத்தினி. ஊத்தால போனா உலக போட்டா, ஏழு கடல் போட்டா, இவ திரும்பி பார்த்தா திரும்ப உலகத்துக்கு போட்டா. அப்படி கோடி வழக்கா இவ கையில குடு உலக்க, அப்படி கோடி வழக்கா இவ கையில குடு உலக்க உலக்க உலக்க. இவ போடுவதெல்லாம் சோப்பு,
சோப்பு சோப்பு சோப்பு.
இவ போடுவதெல்லாம் சோப்பு.
அம்மா, காலம் செய்த கோலம் தானா, ஆ, கடவுள் செய்த பாடம் தானா,
தனியா வந்தியா யாருன்னா கொண்டு வந்தியா?
காலம் செய்த கோலம் தானா, கடவுள் செய்த பாடம் தானா,
அவங்க அப்படித்தான் வரும்போதுல வண்டியில வராம உங்க அம்மா நீ அதுவும் டைலாக்
மாறி அழிந்து போனது.
ஒரு வாரத்தை அனுப்பி கூட என்னம்மா குறைச்சிருவாள அவ?
காலம் செய்த கோலம் தானா, கடவுள் தந்த பாடம் தானா, வாழ்க்கை வாழுமா
டேய், அது அது உக்காந்துக்கிறாரு
நடிக்காத நடிக்காத.
பின்னாடி
என்னவாகுமோ?
பவானி அத்தா அவங்க பையன்டா.
அணின்னு ஒரு வார்த்தை சொன்னா என்ன குறைச்சிருவாளா?
சிவா ஆமா
ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன்.
திருமேனி நானும் அமர்ந்து ஒரு கோவில் செய்யும் பொழுது அந்த கோவிலில் வழி வாசலை இங்கு மூடுதல் முறையும்.
என்னடிய சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதா? சொல்லுடிய.
பாதை மாறி போகும் போது
ஆ
ஜலப்பற
ஊரு வந்து சேரா,
சொல்ல முடிய முடியாதா? முடியாதா?
பாதை மாறி போகும் போது ஊரு வந்து சேராதோ, தாளம் மாறி போகும் போது ராகம் தோன்றாதோ, ஏனோ என் வாழ்க்கை மாறி அழிந்து போனது
அதெல்லாம் நாம தானா கம்பெடிக்கிறியா
அண்ணின்னு சொன்னா என்னம்மா குறைச்சிருவாளா அவன்?
என்னவாகுமோ?
தேவடியா?
மணியோசை வீட்டில் இருந்து இதிகாசை கோடி சுமந்து
ஆ
தெரியாது.
ஏய் முடியாதா?
லைவ் ஓடிங்கிறாடா சுனி. போனேங்க என் போய் போய் எத்தனடா போடா.
அண்ணி சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
லைவ்ல எத்தனை பாக்குறாங்க பார்க்கலாம் போடா.
சாவுடியே. ஏய், உனக்கு எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும்? எவ்வளவு ஆர்வம்? யார் கொடுத்த தைரியம்? ஏன் தெரியும்? ஏன் தெரியும்? யார் கொடுத்த தைரியம்? யார் கொடுத்த தைரியம்? அண்ணு சொல்ல சொன்னா சொல்ல மாட்டேன். சரி விடு, அண்ணன் கூட சொல்ல வேணாம்டா. இவன் அண்ணன் கூட என்ன சொல்ல வேணாம். நான் இந்த அரண்மனைக்கு வந்தேன், நாட்டியம் அண்ணன். நான் பரிசு கேட்டனா இல்ல குடுன்னு சொன்னனா? சொன்னா எனக்கு பரிசு கொடுத்தாலும் கொடுத்தேன்.
கொய்ப்பு
கடைசி ஒரு பட்டம் கொடுத்த போரு. என்ன சொன்ன நீ?
தேவடியா அவ சொன்னா, நான் சொல்ல, அவ சொன்னா.
அது மட்டுமா சொன்னா?
ஆ, அவ தான் சொன்னா.
நான் வந்தது வரட்டுமா?
ஆ,
என்ன பார்த்து தாசி வேசி எப்படி என்றாலே
எப்படியால பார்த்து தேவடியான்னு சொல்லிக்கிறிய?
யாரா?
தெய்வம் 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 தெய்வம்.
யாரு? யாரா? யாரு? காலில் வந்து கும்பிடு.
பாடுத்து
அது மட்டுமா? நான் யார் தெரியுமா?
டேய் சுமன்
நான் தாசி தாண்டி, நான் வேசிதான், நான் எப்படியா தான். அது மட்டுமா? நான் ஒன்னா நம்பர் லோப்பர்
லோப்பர் லோப்பர் லோ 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 லோ.
லோப்பர். கேட்டனா கேட்டனாடியே கேட்டனா? ஏய், நான் தாசி தான், நான் வேசி தான், நான் தேவடியா தான். இவளுக்கு நான் நான் தாசியா இருந்தா உனக்குன்னா, நான் தேவடியா வந்தா உனக்குன்னா, நான் வேசி இருந்தா உனக்குன்னா, ஓ அப்படின்னு உனதான் தெரியும். உனக்கு கேட்டனா சொல்லலாமா?
அசகாதரா.
தகுமா? வாயை திறக்கலாமா? ஒருத்தவங்க யாரு என்னன்னு தெரியாமலே அவங்கள பார்த்து தவற பேசலாமா? பேசலாமா? ஒரு பொம்பளை நல்லவளா வாழ்த்த சமுதாயம் தான் காரணம், கெட்டவளா வாழ்த்த சமுதாயம் காரணம். என்ன என்னடி சிரிப்பு? சிரிப்பு சிரிப்பு எங்க இருந்து எங்க இருந்து எங்க இருந்து வரும்? சிரிக்கலாம்.
வாயிலிருந்து வருகிறது சிரிப்பு.
அது மட்டுமா? இறுதியா கேக்குறேன், அன்னு சொல்ல முடியுமா முடியாதா?
நான் உறுதியா சொல்றேன், என்னால சொல்ல முடியாது, முடியாது.
உயிரே போனாலும் சொல்ல முடியாதா? என்ன அண்ணின்னு சொல்லாததுக்கு நீ அந்த அரண்மனையில இருக்கணும்.
ம்
உனக்கு என்ன இங்க வேலை?
ம்.
உனக்கு என்ன வேலை? உனக்கு ஒரு வேலையுமே கிடையாது. ஜொல்லு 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 மினுக்குறியா வாங்கி கொடுத்தான். எவன்டி வாங்கி கொடுத்தான்? எவன் வாங்கி கொடுத்தான்?
என் தாய் தந்தைகள்
எவன் வாங்கி கொடுத்தான்? தாய் தந்தியா?
ம்.
எப்படி சம்பாரிச்சாங்க? எப்படி சம்பாரிச்சாங்க?
ஜாலப்பற.
நீ சம்பாரிச்சியா? உங்க அப்பா சம்பாரிச்சானா? உங்க அத்தா சம்பாரிச்சாலா? உங்க சித்தாத்தா சம்பாரிச்சாலா? உங்க பெரியத்தா சம்பாரிச்சாலா? எவனி சம்பாரிச்சா? எவன் சம்பாரிச்சா?